வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நம்ம நியூ சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இது 21வது வீடியோ. இலக்கியம் சார்ந்து பார்க்குறதுல 5வது வீடியோ. நம்ம ஆல்ரெடி நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி. அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா திரிகடுகம். நல்லா தெளிவாக தொடர்ந்து பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே new book, old book, government material, previous question paper எல்லாத்தையுமே செக் பண்ணி செக் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மொத்தத்தையும் தொகுத்து தான் எடுத்து உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் போடுற டாப்பிக்கில் அதை தாண்டி நீங்கள் வெளில எதையுமே தேட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு நான் மொத்தமாக உங்களுக்கு தொகுத்து எடுத்துகிட்டு வந்து வீடியோவிலேயே கொடுத்துட்றேன். வாங்க பார்க்கலாம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரிகடுகம். திரிகடுகத்தோட ஆசிரியர் யாருன்னா நல்லாதனார். திரிகடுகத்தை இயற்றியவர். இயற்பெயர், அவருடைய இயற்பெயர் ஆதனார். இந்த நல் அப்படிங்கிறது என்னன்னா அடைமொழி, அதை சேர்த்து தான் நல்லாதனார் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அவருடைய காலம் பாருங்க, 2ஆம் நூற்றாண்டு. நல்லாதனாரோட ஊர் எதுனா திருத்து. அந்த திருத்து அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர். நல்லாதனாரோட சமயம் எதுனா வைணவம். அடுத்து நல்லாதனாரை செரு அடுதோல் நல்லாதன் அப்படின்னு பாயிரம் குறிப்பிடுகிறது. அப்படி சொல்கிறதால இவர் போர் வீரராக இருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. அடுத்து திரிகடுகத்தோட பாடல்கள் 100 + 1. அடுத்து இந்த நூலுடைய பாவகை என்னன்னா வெண்பா. திரிகடுகம் சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருந்துக்கு திரிகடுகம் என பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூலோட கடவுள் வாழ்த்து யாரை பற்றியதுன்னா திருமாலை பற்றியது. அடுத்து ஒவ்வொரு பாடலிலும் இம்மூன்றும் அல்லது இம்மூவர் என்னும் சொல் வரும் நூல் எதுனா திரிகடுகம். இந்த திரிகடுகத்தோட பாடலை நீங்கள் படித்தாலே தெரியும். மொத்தம் இருக்கிற 4 வரிகளில் மூணாவது வரியோட இறுதி இம்மூன்றும் அல்லது இம்மூவர் அப்படின்னு வரும்னு சொல்கிறாங்க. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எதுனா திரிகடுகம்தான். இதை பாருங்க, திரிகடுகத்தில் 66 பாடல்களில் நன்மை தருபவை எவை என்பதை பற்றி கூறப்பட்டுள்ளது. அதே மாதிரி திரிகடுகத்தில் 34 பாடல்களில் தீமை தருபவை எவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாருங்க, நன்மை தருபவை அப்படின்னு தனியாக பிரித்து பாடல் கொடுத்துருக்காரு, தீமை தருபவை அப்படின்னு பிரித்து பாடல் கொடுத்துருக்கிறாரு. அடுத்து கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி 35 பாடல்கள் உள்ளன. இந்த நூல்னா திரிகடுகம். 300 அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ள நூல் எதுனா திரிகடுகம் தான். அடுத்து பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று திரிகடுகம். கொல்லாமை, உண்ணாமை, அருளுடைமை, இன்சொல் போன்ற இவ்வுலகிற்குரிய நல்வழிகளை கூறும் நூல் எதுனா திரிகடுகம். அடுத்து அவாவுறுத்தல், மெய்யுணர்தல் போன்ற மறுமைக்குரிய நல்வழிகளை கூறும் நூல் திரிகடுகம். மனித சமுதாயத்திற்கு இம்மைக்கும் மறுமைக்கும் நல்ல வழியினை காட்டும் நூல் எதுனா திரிகடுகம்தான். அறத்தின் உயர்வும் சிறப்பும் எடுத்துரைக்கப்பட்ட நூல் திரிகடுகம். அடுத்து ஒன்று கூட விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து மேக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு பாடலிலும் 3 அறக்கருத்துக்கள் சொல்லப்பட்டுள்ள நூல் எதுனா திரிகடுகம். இல்லறம் நல்லறமாக ஆவதற்கு கணவனும் மனைவியும் எப்படி வாழ்தல் வேண்டும் என்பது பற்றி 100 பாடல்களில் 35 இடங்களில் கூறப்பட்டுள்ள நூல் திரிகடுகம்தான். அடுத்து திரிகடுகத்தோட பெயர் காரணம் பார்க்கலாம். திரி அப்படின்னா மூன்றை குறிக்கிறது. கடுகம் அப்படின்னா காரமுள்ள பொருள். சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பவை. அதுபோல நூலில் கூறப்பட்டுள்ள 3 கருத்துக்களும் உள்ளத்தின் நோயை போக்கக்கூடியவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 அறக்கருத்துக்கள் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை போக்கி குன்றின் மேலிட்ட விளக்காக சமுதாயத்தில் திகழச் செய்யும். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அடுத்து மருந்து என அழைக்கப்படும் நூல் திரிகடுகம். மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை அளிக்கும் நூல் திரிகடுகம். வைணவர்கள் வேள்விக்காக பலியிடக்கூடாது என்பதனை உணர்த்தும் நூல் எதுனா திரிகடுகம். ஒவ்வொரு லைனுமே முக்கியம், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து திரிகடுகம் பற்றிய ஒரு பாடல் பார்க்கலாம். ஓல்டு புக்கில் இருந்துச்சு. இந்த பாடல் தூயவர் செயல்களை பற்றி சொல்லுது. உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும் பால்பற்றி சொல்லா விடுதலும் தோல்வற்றிச் சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய பொருள் கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்கள். நீராடிய பின் உண்ணுதல், பெரும்பயன் கிடைத்தாலும் பொய்சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல்வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செய்கைகளாம். என்ன சொல்கிறாங்கன்னா, இம்மூன்றும் மூன்று கருத்து சொல்லியிருக்காங்க. நீராடிய பின் உண்ணுதல், உடலை தூய்மைப்படுத்திட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எவ்வளோ பெரிய பயன் கிடைச்சாலும் அந்த பயன் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக பொய் சாட்சி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடல் வயதாகி தளர்ந்து போனாலும் நல்ல அறிவிலையும் ஒழுக்கம் தவறாமையும் நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பாடலுடைய சொற்பொருள் பாருங்கள்.
உண்பொழுது அப்படின்னா உண்ணும்போது, பெறினும் பெற்றாலும், பால்பற்றி அப்படின்னா ஒரு பக்க சார்பு, அதாவது நடுவு நிலைமையில் இருந்து மாறுதல். அடுத்து தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி. அடுத்து சாயினும் அப்படின்னா அழியினும். சான்றாண்மை அப்படின்னா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். குன்றாமை அப்படின்னா குறையாது இருத்தல். தூயம் அப்படின்னா தூய்மையுடையோர். அடுத்த பாடல் பாருங்க. இந்த பாடல் அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை அப்படிங்கிற தலைப்பு கீழே இருக்கு. இல்லார் கொன்றியும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும். இங்க பாருங்க, எல்லா பாடல்லையுமே வரும். இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்குண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய பொருள் பாருங்க. பரியவர்க்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு அப்படின்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுக்கு தேடி வந்து நிற்கிறவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து செகண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளும் நிலையானது கிடையாது, அதை உணர்ந்து நல்வழியில் நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதனுடைய சொற்பொருள் பார்க்கலாம். ஈயும் அப்படின்னா அழிக்கும், நில்லாமை அப்படின்னா நிலையாமை, நெறி அப்படின்னா வழி, தூய்மை தூய தன்மை, பாந்தர் அப்படின்னா மக்கள். அடுத்து அடுத்த பாடல் பாருங்க. இந்த பாடல் எந்த தலைப்பின் கீழே வருதுன்னா, புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனமும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூளிய வித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய பொருள் பாருங்க. அறம் தவறாத செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமையும் ஒழுக்கமில்லாதவன் மேற்கொண்ட தவமும் மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும் ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போல பயனற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அறம் தவறி செயல்படும் ஒருவனுடைய தலைமையும் ஒழுக்கம் இல்லாமல் ஒரு விஷயத்தை கடைபிடிக்கிறதும் மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காமல் பெறுகிற அழகும் இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போல பயனற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்பாடலுக்கான சொற்பொருள் பாருங்க. நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தோற்றதான் கடைபிடிக்காதவன், தோற்றாதான்னு வரணும். வனப்பு அப்படின்னா அழகு, தூறு அப்படின்னா புதர், வித்து விதை. அடுத்து திரிகடுகத்தோட சில கூற்று. வேளாண் என்பான் விருந்திருக்க உண்ணாதவன், தாளாளான் என்பவன் கடன்பட வாழாதான், நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும். இதெல்லாம் திரிகடுகத்தோட முக்கியமான கூற்று. நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பாடல் பாருங்கள். இந்த பாடல் 11th new புக்கில் இருந்துச்சு. கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும், மூத்தோரை இல்லா அவைக்களமும் பாத்துண்ணும், தன்மையிலார் அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல். திரிகடுகம் நல்லாதனார். அடுத்து மருந்து பொருளில் அமைந்த இரு நூல்கள் எது எதுனா திரிகடுகமும் ஏலாதியும் தான். அவ்வளோதான் நண்பர்களே. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எதுவும் இல்லை. நான் கொடுத்துருக்கிறதுலே தான் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க, அதனால் அதை எடுக்கலை. நான் வீடியோவில் உங்களுக்கு தொகுத்து வழங்குறதுல ஏதாவது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இருந்தால் மட்டும்தான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரையும் சேர்த்து எடுத்துகிட்டு வருவேன், இல்லைன்னா எடுத்துகிட்டு வர மாட்டேன். நீங்கள் இதையே நான் கொடுத்துருக்கிறதையே நீங்கள் ஒழுங்காக படிச்சிங்கன்னா போதும். நான் கொடுக்குற ஒவ்வொன்றையும் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை தாண்டி கொஷின் வெளில போகாது. நான் new book old book check பண்ணிவிட்டு கவர்மெண்ட் மெட்டீரியலையும் செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவேன். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரையும் செக் பண்ணி தான் நான் உங்களுக்கு ஃபைனலாக வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.